ஓம் நம சிவாய. வணக்கம், நான் ஜோதிடர் மகேஷ்ஜி பேசுகிறேன். அதிர்ஷ்டம் இப்படிதான் கதவை தட்டும், கூரையை பித்து கொண்டு கொடுக்கும். இப்போ அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத எப்படி வரும் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா, அது வந்து கதவை தட்டும், அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும், அதிர்ஷ்டம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன் வந்து இந்த கதவை தட்டும், ஏன் கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படிங்கிறத சொன்னாங்கன்னா, அதிர்ஷ்டத்துக்குரிய கிரகம் வந்து சந்திரன் தான். அதிர்ஷ்டம் தான் குபேரன். அந்த சந்திரனை வந்து சொல்லக்கூடியது அது கிரகத்தில் வந்து நம்ம சந்திரனை சொல்கிறோம்னா அதோட காரகத்துவத்தில் என்னன்னு பார்த்தீங்கன்னா அது வீடை சொல்லக்கூடியது. வீடும் வந்து சந்திரனை தான் குறிக்கும். அதனால தான் காலபுருஷனுக்கு நாலாம் இடம் சந்திரனோட வீடு கடகம். மேசத்துலேருந்து பார்த்தீங்கன்னா நாலாவது வீடு கடகம், அது சந்திரனோட வீடு. இப்போ ஒருத்தருக்கு அதிர்ஷ்டம் வரணும்னா பல விஷயங்களை சொல்லியிருக்கலாம். ஒருத்தருக்கு நல்ல வேலை கிடைச்சிட்டா அதிர்ஷ்டம் வந்துரும்னு சொல்லலாம். இல்லை நல்ல வியாபாரம் செஞ்சாருன்னா அவருக்கு பேரதிர்ஷ்டம் கிடைக்கும்னு சொல்லலாம். இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இவருக்கு வந்து இந்த விஷயம் நடந்தால் இவருக்கு அதிர்ஷ்டம் வரும் அப்படின்னு சொல்லலாம். ஆனால் அதெல்லாம் விட்டுட்டு இந்த கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும், கதவை தட்டும் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறத எப்படி ஏன் வந்து வீட்டை மையமாக வச்சு சொன்னாங்கன்னா, ஒருத்தருக்கு அதிர்ஷ்டங்கிறதே அவருடைய வீடை பொறுத்து தான் இருக்குது. அப்போ ஒருத்தருக்கு நல்ல வீடு அமைஞ்சிட்டா அது வந்து அவருக்கு அதிர்ஷ்டம். அப்போ ஒருத்தருக்கு வந்து நல்ல வீடு எப்படி அமைகிறது அப்படிங்கிறது இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் நடக்கிற விஷயமா அப்படின்னு எல்லோரும் நினைக்கலாம். ஆனால் அதை புரிஞ்சுக்கிற விதம் தான் எல்லாருக்கும் தவறாக இருக்குது. நல்ல வீடுங்கிறது அந்த வீட்டை நீங்கள் நல்லா வச்சுருக்கிறது தான். இப்போ இன்றைக்கி காலகட்டத்தில் எல்லாருமே சொந்த வீட்டில் இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. வாடகை வீட்லேயும் இருக்காங்க. நிறைய வாடகை வீட்டில் இருக்கவங்க தான் இருக்காங்க. வாடகை வீட்டில் இருக்கவங்க தான் அதிர்ஷ்டத்தையும் எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா ஏதாவது அதிர்ஷ்டம் வந்தால் சொந்த வீடு வாங்கிடலான்னு நினைக்கிறாங்க. அதுக்காகவே எல்லாம் அதிர்ஷ்டத்தை நோக்கி போகிறாங்க. அதிர்ஷ்டத்தை நோக்கினா ஷேர் மார்க்கெட்டில் போகிறாங்க, சில பேர் லாட்ரி சீட்டு வாங்குறாங்க, இல்லை வேறு ஏதாவது ஒரு முறையில் அதிர்ஷ்டத்தை நோக்கி போகிறாங்க. ஆனால் அந்த அதிர்ஷ்டம் அவங்களுக்கு ஏன் தடையாகுது? அதிர்ஷ்டம் வந்து விரும்புகிற விரும்புகிற விஷயம் எதுவுமே நடக்க மாட்டேங்குது அப்படின்னா அதுக்கு காரணம் வந்து இதுதாங்க. மூல காரணம் அப்படின்னு பார்க்கையில சந்திரன் தான் இதுக்கு. சந்திரனோட வள வ அவங்களுடைய ஜாதகத்தில் வலிமையாக இருந்ததுன்னா அவங்களுக்கு வந்து கொஞ்சம் அதிர்ஷ்டம் வந்து எப்பவும் இருந்துக்கிட்டே இருக்கும். இப்போ அந்த சந்திரனுடைய காரகத்துவம் சரி, அந்த கா சந்திரனுக்குரிய காரகத்துவத்தில் ரொம்ப வந்து தொடர்புடையது அப்படின்னா வீடு, நாலாம் இடம்னு சொல்கிறோம் நம்ம. அந்த வீட்டை வந்து சரி பண்ணால் அவங்களுக்கு நிச்சயமாக அதிர்ஷ்டம் வந்து உண்டாகுது. இது மாதிரி பல விஷயங்கள் இருந்தாலும் இது ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து இந்த வீடுங்கிறது தான். சரி, இன்றைக்கி இருக்க காலகட்டத்தில் சில பேர் வேலை விஷயமாக எங்கெங்கேயோ தங்கியிருக்கோம், வீட்டிலையே கிடையாது, வீடு இல்லாமல் எங்கேயோ தங்குகிறோம். அதே போல் வீடுங்கிறது எல்லாருக்கும் சரியாக அமைஞ்சிடுறதில்லை. எப்படி தான் பார்த்தாலும் ஏதாவது ஒரு குறைபாடு உள்ள வீடு தான் கிடைக்குது. அதே போல் சிலருக்கு வாடகை வீட்டில் இருக்கவங்களுக்கு அந்த வாடகைக்கு தகுந்த வீடை தான் பிடிக்கிறாங்களோ ஒழிய நல்ல வீடை பிடிக்க முடியறதில்லை. ஏன்னா அதுக்கான வாய்ப்பு அவங்களுக்கு கிடைக்கிறதில்ல. அதே போல் சொந்த வீடு கட்டினவங்களும் பல பிரச்சனையில் இருக்காங்க. ஏன்னா சொந்த வீடு கட்டுறவங்க கடன் வாங்கி வீடு கட்டுறாங்க, டியூ கட்டுறாங்க, இல்லை ஏதோ ஒரு வகையில் அந்த வீடு பிடிக்காமல் போயிடுது, சுற்றுப்புற சூழ்நிலை. ஏன்னா யாருடைய தொந்தரவோ இல்லை ஏதோ ஒரு குறைபாடோ அந்த வீடுனால அவங்க மன நிம்மதியை இழக்கிறாங்க. இது மாதிரி தான் வீடுகள்லாம் அமைஞ்சிருக்கு. ஆனால் இதையே சொல்லிக்கிட்டு வீட்டு மேலே குறை சொல்லிக்கிட்டு இருக்கக்கூடாது. சில பேருக்கு இருக்கிற இடம் எப்படி இருக்கோ அந்த இடத்த வந்து சரி பண்ணிக்கக்கூடிய திறமை வேணும். எல்லாருக்கும் இந்த விஷயம் தெரிஞ்சிடாது. ஏன்னா இது யாரும் இந்த மாதிரி வீடியோக்களில் சொல்கிறது இல்லை. இருக்கிற இடத்த வந்து குறைபாடு இருந்தால் அந்த குறைபாடை வந்து சரி பண்ணிக்கணும். ஏன்னா குறைய குறையில்லாத வீட்டுக்கு யாருக்குமே கிடைக்காது. இப்போ ஜாதகத்தில் ஒருத்தருக்கு லக்னத்துக்கு நாலாம் இடம் தான் வீடை சொல்கிறோம். அப்படி இருக்கக்கூடிய அந்த நாலாம் இடம் வீடு, அந்த நாலாம் இடத்துல ராகு கேது இல்லை பாவ கிரகங்கள் இல்லை அந்த நாலாம் வீட்டு அதிபதி வந்து உங்களுக்கு சரியில்லாமல் இருந்தார்னா நீங்கள் எப்படி தான் வீடு பார்த்து பார்த்து வாஸ்து பார்த்தாலும் சரி, எது நீங்கள் செலவு பண்ணி என்ன தான் பண்ணாலும் உங்களுக்கு குறைபாடு உள்ள வீடு தான் அமையும். இதை மாற்றவே முடியாது. எப்படியாவது ஒரு குறைபாடு அந்த வீட்டுக்குள்ளே இருந்துக்கிட்டு தான் இருக்கும். வீடுனாவே பிடிக்காத மாதிரி ஏதாவது ஒரு சூழ்நிலை இருக்கும். அதே போல் வீட்டில் வந்து கடன் பிரச்சனை, அதே போல் வருமானம் கிடைக்காம இருக்கிறது, இது மாதிரி பல பிரச்சனைகள் இருக்குது. மொத்தமாக பார்க்க போனால் லைஃபையே ஆட்டி வைக்கிறது ஒரு வீடு அப்படின்னு சொல்லலாம். வீடு இல்லாதவங்களுக்கு கூட தங்கி இருக்கிற இடம்தான் வீடு. எந்த இடத்துல தங்கியிருக்காங்களோ அந்த இடத்த வந்து வீடாக எடுத்துக்கணும். அதே போல் இந்த குறைபாடுகளை சரி பண்ண முடிஞ்சால் சரி பண்ணிடணும். குறைபாடுகள் இல்லாததே உலகத்தில் எதுவுமே கிடையாது. எந்த காரகத்துவம் உங்களுக்கு என்ன வேணும்னாலும் அதில் குறை இருக்கும். அந்த குறையை சரி பண்ணால் தான் உங்களுக்கு அந்த பலன் வந்து முழுமையாக கிடைக்கும். அப்படி இருக்கையில் வீடு வீடுன்னா ஒரு வீட்டில் உங்களுக்கு இப்போ கேது இருக்காருன்னா அந்த வீடு வந்து நிச்சயமாக ஒரு அமானுஷ்யம் மாதிரி தெரியும். ராகு இருந்தாலும் அதே மாதிரி அமானுஷ்யமாக தெரியும். ஒரு முன்னேற்றம் இருக்காது, பிரச்சனைகள் அதிகமாக இருக்கும். இது மாதிரி ஒரு நிம்மதி இல்லாத ஒரு வீடை தான் உங்களுக்கு வந்து அமைச்சு கொடுக்கும் கிரகம். இதை மீறிலாம் நீங்கள் போய் நான் வந்து அமைதியான வீடு, சரியான வீடு பிடிக்கிறேன் அப்படின்னா நடக்கவே நடக்காது. நீங்கள் வாடகைக்கு போகிற வீடுங்கள்லாம் அப்படி தான் அமையும். அந்த மாதிரி வீட்டில் போய் உட்காந்துக்கிட்டு அந்த வீட்டை சரியில்லை, சரியாக பண்ணல, இந்த வீட்டில் இவ்வளோ பிரச்சனை இருக்குது, எங்களுக்கு தெரியாமல் வாடகை கொடுத்துட்டாங்க, நாங்கள் இந்த வீட்டுக்கு தெரியாமல் வந்துட்டோம் அப்படின்னு சொல்லுவீங்க. அடுத்து வேறு ஒரு வீட்டுக்கு மாறி போவீங்க. அந்த வீடும் உங்களுக்கு அப்படி தான் இருக்கும். ஏன்னா கிரகம் வந்து ஜாதகத்தில் உங்களுக்கு தான் அப்படி இருக்கும். அந்த மாதிரி இடத்துக்கெல்லாம் போகிறதுக்கு உங்களுக்கு தான் அந்த அமைப்பு வரும். அதனால் அந்த வீடை வந்து சரி பண்ணிட்டா ஆட்டோமேட்டிக்கலாக உங்களுக்கு உங்கள் விருப்பங்கள் நிறைவேறும், தொல்லைகள் விலகும், அதிர்ஷ்டங்கள் வந்து உருவாகும். இதை தான் வந்து பழைய காலத்தில் இது பழமொழியாக சொல்லி வச்சுருக்காங்க. அதிர்ஷ்டம் வந்து கதவை தட்டும்பாங்க. அதே போல் அதிர்ஷ்டம் வந்து கூரையை பிச்சுக்கிட்டு கொடுக்கும் அப்படிம்பாங்க. அவங்க அந்த வார்த்தையை மட்டும் சொல்லியிருக்காங்க. அந்த வார்த்தைக்கு அதை நிஜமாக்கிறதுக்கு என்ன செய்யணுங்கிறத சரியான வழிமுறை இல்லை சொல்லியிருப்பாங்க. அது சரியாக யாரும் பயன்படுத்தாமல் அது வழி வழியாக அது மறைஞ்சு போயிருக்கும். ஆனால் ஒரு வீட்டை வந்து நம்ம வந்து எப்படி வேணாலும் அதை சரி பண்ண முடியும். நூறு சதவீதம் வாஸ்திய குறைபாடு உள்ள வீட்டில் நீங்கள் இருந்தால் கூட அந்த வீட்டை சரி பண்ணிக்க முடியும். அதுக்காக சில இடங்கள் வந்து எதுவுமே சரி பண்ண முடியாத இடங்களும் இருக்குது. மேஜராக அந்த மாதிரி இடங்களை மட்டும் நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கணும். அந்த மாதிரி இடம்னு சொல்லக்கூடிய விஷயங்கள் எப்படி இருக்கும்னா, டேமேஜான வீடு, தெருக்கூத்து வீடு. தெருக்கூத்துலலாம் சில பேர் இந்த திசை அந்த திசை இதில் தெருக்கூத்து இருந்தால் நல்லது அப்படி இப்படிங்கிறாங்க. ஆனால் எந்த தெருக்கூத்து இருந்தாலும் அது பாதிக்க தான் செய்யும். தெருக்கூத்து வீட்டில் இருந்துட்டு பாதிக்காத வரையும் மோ இந்த காரு பின்னால் மோதிடுச்சான்னு கேட்பாங்களே, அது மாதிரி மோதலை மோதலைன்னு வர சொல்லுவாங்க. மோதின மாதிரி மோதிடுச்சு அப்படிம்பாங்க. அது மாதிரி தான் இந்த தெருக்கூத்து வீட்டில் உங்களுக்கு நல்ல காலம் கொஞ்சம் இருக்கிற வரையும் எந்த பாதிப்பும் இல்லாமல் இருப்பீங்க. ஆனால் உங்களுக்குன்னு ஒரு கெட்ட நேரம் ஆரம்பிச்சிருச்சு, உங்களுக்கு ஒரு மோசமான காலகட்டமாக இருக்குது அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல பயங்கரமாக பாதிச்சிருவீங்க. மிகப்பெரிய அளவுக்கு ஒரு கஷ்டத்தை கொடுத்துரும். ஜாதகத்தில் அந்த வீடை வச்சு பார்த்தாலே குடும்பத்தில் உள்ள குறைகள் பூரா தெரிய ஆரம்பிச்சிடும். அதாவது எந்த பாவம் பாதிக்கப்படுதோ, இப்போ ஏழாம் பாவம் பாதிக்கப்படுது அப்படின்னா உங்களுக்கு திருமண வாழ்க்கையில் பெரிய சிக்கலாக தான் இருக்கும். அதுக்கு காரணமே வீடாக தான் இருக்கும். அதே போல் எந்த வேலை இந்த பத்தாம் இடத்தோட தொடர்பில் அது பாதிக்கப்படுது அப்படின்னா வேலை வியாபாரத்தில் பெரிய கஷ்டம் இருக்கும். இது ஜாதகத்தில் வந்து நம்ம பார்க்கும்போது காலபுருஷ தத்துவத்தையும் அதே போல் சுய ஜாதகத்தையும் இணைச்சு பார்க்க தெரியணும். இணைச்சு பார்க்கும்போது துல்லியமான பலன் கிடச்சிரும். ஜாதகம் பார்க்க வரவங்களே அசந்து போயிடுவாங்க, கரெக்டான பாயிண்ட்டை பிடிச்சிட்டாங்க அப்படின்னா என்ன பிரச்சனை அப்படிங்கிறத ஏதோ நம்ம நேரில் போய் வீடியோவில் பார்த்த மாதிரி பேச ஆரம்பிச்சிடலாம். இந்த இடத்துல உங்களுக்கு இந்த மாதிரி வீடு, இந்த இடத்துல இந்த பிரச்சனை இருக்குது அப்படின்னா நீங்கள் எங்கே பக்கத்தில் நிற்கிறீங்களான்னு கேட்பாங்க ஜாதகம் பார்க்க வரவங்க. பக்கத்தில் எங்களுக்கு தெரிஞ்சவங்க மாதிரி பேசுகிறீங்க அப்படின்னு கேட்பாங்க. அந்த அளவுக்கு வந்து நம்ம ஒரு லொக்கேஷனே கண்டுபிடிச்சிடலாம். ஜாதகத்தில் உள்ள குறைபாடுகள் தெரிய ஆரம்பிச்சிருச்சுன்னா நம்ம ஜாதகத்தை சரி பண்ணுறது மிகப்பெரிய ஒரு ஈஸியான இதாக இருக்கும். ஏன்னா இந்த நாலாம் இடங்கிறதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னென்னா, நாலாம் இடம் கிடையாது, இப்போ பன்னெண்டு கட்டத்துக்கும் உயிர் பொருள்னு இருக்குது காரகத்துவம். அதில் உயிரை எடு உயிர் காரகத்துவம் பூரா பாதிச்சதுன்னா பொருள் வந்து அதிகம் பணக்காரங்க சேருவாங்க. அதே போல் பொருள் காரகத்துவம் வந்து பாதித்தது அப்படின்னா உயிர் காரகத்துவம் சேரும். ஆனால் இந்த மாதிரி குறைபாடு வீட்டில் இது அதிகமாக காட்டும், எப்படியும் அது வந்து மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தும். அப்போ அதே வீட்டில் வந்து உங்களுக்கு எந்த மாதிரி குறைபாடு இருக்கோ அந்த குறைபாடுகளை வந்து சரி பண்ணிட்டா ஓரளவுக்கு தப்பிச்சிடலாம். இல்லை அந்த வீட்டை மாற்றுறதுக்கு தான் வழி அப்படின்னா அந்த இடத்த மாற்றிடலாம். ஏன்னா நிறைய பேர் வந்து கோயில் இடத்துல குடியிருக்காங்க, அதே போல் துர்சம்பவம் நடந்த இடத்துல குடியிருக்காங்க. நான் நிறைய ஜாதகங்களை ஆய்வு பண்ணையில் தான் இதை பற்றி நான் பேசிக்கிட்டு இருக்கேன். இந்த மாதிரி சில பேர் வந்து எனக்கு அதிர்ஷ்டம் வேணும், நான் இந்த லாட்ரி சீட்டை பற்றிலாம் வீடியோ ப போடுறதை பார்த்துட்டு எல்லோரும் எனக்கு லாட்ரி கொடுக்கணும், நம்பரு கொடுங்க அப்படின்லாம் கேட்பாங்க. முதல்ல உனக்கு சராசரி வாழ்க்கையே பாதிச்சுக்கிட்டு இருக்கோம், அந்த மாதிரி ஆளுக்கு எப்படி அதிர்ஷ்டம் வரும்? அது மாதிரி இப்போ இந்த வீடெல்லாம் பாதித்து ரொம்ப கஷ்டத்தை கொடுத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கு ரொம்ப பாதித்து இந்த நேரத்தில் ஏதாவது அதிர்ஷ்டம் கிடைக்குமா அப்படின்ட்டு லாட்ரி சீட்டு, ஷேர் மார்க்கெட்டிங்கு, அதே போல் நிறைய இந்த கேம்பிளிங் விஷயங்கள்லாம் ஈடுபட்டு அதிக அளவு பாதித்து நிறைய பொருளாதார நஷ்டத்தை அடைஞ்சிட்றாங்க. இதெல்லாம் ஜாதகத்தை பார்த்து ஓரளவுக்கு உண்மை நிலவரத்தை தெரிஞ்சிட்டா அதிர்ஷ்டம் வந்து உங்களுக்கு கதவையும் தட்டும், கூரையும் பிச்சுக்கிட்டு கொடுக்கும். இதை தான் அந்த காலத்தில் வந்து இப்படி சொல்லி வச்சுருக்காங்க. அதுக்கு என்ன காரணம், அதுக்கு என்ன செய்யணுங்கிறத வந்து யாரும் சரியாக சொல்லாததுனால, இல்லை அவங்க சொல்லி வச்சதை யாரும் அதை யாருமே பின்பற்றாமல் இருக்கிறதுனால தான் இந்த மாதிரி பிரச்சனைகள் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ மனுஷங்கள்லாம் நினைக்கிறாங்க, நம்ம முயற்சி பண்ணி நிறைய சரி பண்ணிட்டா எல்லாமே நம்மளுக்கு சாதகமாக்கணும். ஆனால் இந்த மாதிரி வீடு, அந்த வீடு சம்மந்தமான விஷயங்கள்லாம் பாதிச்சுட்டா அவங்க முயற்சிகள் பூரா ஃபெயிலியர் ஆகிட்டே இருக்கும். எவ்வளோ கஷ்டங்கள் கொடுக்கும். அவங்க மைண்டு வந்து எதை நோக்கி போகிறாங்களோ அதிலேருந்து டைவெர்ட் பண்ணி வேறு ஒரு பிரச்சனைக்கு அவங்க போயிடுவாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் இருக்குது. இப்போ நான் இந்த வீடியோவில் இந்த அதிர்ஷ்டம் வந்து வீட்டுக்கு வரணுன்னா வீட்டுக்கு இந்த மாதிரி பிரச்சனைகள் இருந்தால் அந்த வீட்டை வந்து சரி பண்ணுற விஷயம். இப்போ நான் ஏன் வந்து இதில் சரியான ஒரு பாயிண்ட்டை வந்து சொல்லியிருக்கேன், வீடு தான் பிரச்சனைன்ட்டு. அந்த வீட்டை சரி பண்ணிக்கிறதுக்கு ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய ஜாதகத்தில் உள்ள மாதிரி அந்த வீட்டுக்கான அமைப்பை தேர்ந்தெடுத்து பண்ணாங்கன்னா மிக சிறப்பான ஒரு அதிர்ஷ்டமான வாழ்க்கையை அவங்களும் அமைச்சிக்கலாம். இந்த பதிவில் நான் சொல்லியிருக்கிற விஷயங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். அதே போல் இந்த சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். என்கிட்ட ஜாதகம் பார்க்கணுன்னா மட்டும் கீழே இருக்க என் நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.